அதிமுக முன்னாள் அமைச்சர் Jayakumar தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து சேர்த்தல் நீக்கல் திருத்தம் அது 6, 7, 8 இந்த படிவங்கள் வந்து இன்னிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த மாதம் வரல கொடுத்துட்ருக்கலாம். அது ஒரு மாதம் டைமில் வந்து கொடுக்கலாம். இதில் வந்து என்னென்னா இந்த இடம்பெயர்ந்த 12,22,000 அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து தொகுதி போயிருப்பாங்க, இல்லை வெளி மாவட்டத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கணும், சந்தர்ப்பங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து சந்தர்ப்பங்கள் வந்து பொதுவாக வந்து அது ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்ஸ், அதாவது வாக்குச்சாவடி மையங்கள், வாக்குச்சாவடி அந்த நிலையம், அங்கே வந்து அந்த இதை ஒட்டிடுவாங்க. அதாவது இந்த வாக்குச்சாவடியில் வந்து இறப்பு இவ்வளோ, இடம்பெயர்ந்தவர் இவ்வளோ, ஆப்சண்ட் இவ்வளோ, இதர இனங்கள் இவ்வளோ, இரட்டை பதிவு இவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து அரசியல் கட்சிகள் பார்த்துட்டு அதில் வந்து அப்ஜெக்ஷன்ஸ் வந்து தெரிவிக்கலாம். தவிர வந்து பொதுமக்களும் சரி, அவங்க வீட்டில் ஒரு வீட்டு இருந்து அது ஷிஃப்ட் போய் லிஸ்ட்டாக இருக்கும், அவங்க பார்த்து அதுக்குண்டான படிவத்தை வந்து கொடுக்கலாம். அதுக்கு ஒரு மாதம் வந்து டைம் இருக்குது. அதே போல் இந்த வாக்குச்சாவடி மையங்கள் அது வந்து இப்போ அதிகப்படுத்திருக்காங்க. இப்போ வந்து 3718 ஏற்கனவே இருந்தது. இப்போ சீரமைக்கப்பட்ட பிறகு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4079 ஆயிடுச்சு, அதாவது 361. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் வாக்குச்சாவடி வந்து ஒரு ஒரு பூத்தில் இப்போ வந்து ஓட்டு குறைஞ்சிருக்கு இப்போ, அதாவது பாகங்களில். அப்படி குறையும் போது என்ன பண்ணினா நீங்கள் வந்து இந்த பாகத்திலிருந்து அடுத்த தெரு 2-3 தெரு தள்ளி அதை ஓட்டை வந்து சேர்க்காதீங்க. நீங்கள் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டருக்குள்ளவே அந்த பாகத்திலேயே இப்போ ஆண் பெண் பிரித்து நீங்கள் வந்து ஒரு சமநிலைப்படுத்தி நீங்கள் வந்து வாக்குச்சாவடி மையத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்துங்க. அது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அப்பா ஒரு பூத்தில், பையன் ஒரு பூத்தில், புருஷன் ஒரு பூத்தில், பொட்டாட்டி ஒரு பூத்தில், அதுக்கப்புறம் அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒரு 4 பேர் ஒரு பூத்தில் போடுறது, அடுத்த 4 பேர் இன்னொரு பூத்தில் போடுறது. அது பூத்துனா என்ன, அதை தாண்டி அந்த மையத்தை தாண்டி அப்படியெல்லாம் நீங்கள் வந்து அப்பா பிள்ளைய பிரிச்சிடாதீங்க, புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சிடாதீங்க, குடும்பத்துக்குள்ளேயே வந்து வேறுபாடு காட்டாதீங்க. அதனால் எல்லாமே வந்து ஒரே வாக்குச்சாவடியில் ஓட்டு போடுற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து அந்த லிஸ்ட்டை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த லிஸ்ட்டும் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு தொகுதி வைஸாக எவ்வளோ பேர் இறந்தவங்க, எவ்வளோ பேர் குடிபெயர்ந்தவங்க, எவ்வளோ பேர் ஆப்சண்ட்டு, மற்ற இனங்கள் எவ்வளோ, ரெட்டை பதிவு எவ்வளோ, அதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸை கேட்டிருக்கோம். அதை வந்து நாளைக்கு தரேன்னு இருக்காங்க. இது தவிர இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு வரை வாக்காளர் பட்டியல் வந்து இன்னைக்கு வெளியிட்டாங்க. இதனுடைய வந்து இந்த காப்பீஸ் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு எனக்கு கொடுக்கணும். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு எல்லா கட்சி அலுவலகத்துக்கும் 16 தொகுதி சட்டமன்ற தொகுதி வருது, அதுக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதுவும் வந்து இதாக இருக்குது. அப்புறம் வந்து ஒரு வாக்காளர் கூட விடுபடக்கூடாது, ஜெனுவின் வாக்காளர்கள். அதாவது வந்து ஆளே இல்லை, சுத்தமாக எங்கன்னு தெரியல அப்படின்னா கூட அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். கடைசி வாய்ப்பு வரல, இல்லைன்னா நீக்கிடுங்க, எங்களை இல்லைன்னா சேர்க்க வேணாம். ஆனால் அவங்கள வந்து போய் லெட்டர் ரீச் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வாய்ப்புகளும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சென்னையை பொறுத்தவரை இப்போ இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 இதானே 14,25,018 பேர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து முழுமையாக வந்து இறந்தவர்கள் தவிர மீதி பேர் யார் யாரும் ஷிஃப்டடு இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து யாருமே வந்து வாக்கு இல்லை அப்படின்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கக்கூடாது. எலெக்ஷன் கமிஷனு மாவட்ட தேர்தல் இது தேர்தல் அதிகாரி பொறுத்தவரை அதில் விழிப்போடு இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துருக்கோம்.
சார், நீங்க இப்ப சொன்னீங்க இறந்தவங்க எத்தனை பேருக்கு டபுள் ஓட்டு இப்படின்ற இன்ஃபர்மேஷன், ரெண்டையும் சேர்த்து எவ்வளவு மைனஸ் டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுக்கும்போது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கரெக்டா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இங்க ஏன் நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தரீங்க? அவங்க முறையா அதை கரெக்டா பண்ணி வைக்கலையா?
என்னதுங்க ஜெபர்சன்?
இந்த நீக்கப்பட்ட ஓட்டு, டபுள் ஓட்டு, இறந்து போனவங்க இப்படின்ற இன்ஃபர்மேஷன் தனித்தனியான இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஆமாம்,
இப்ப நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஏன் இவங்க கொடுக்க மாட்டாங்க?
அது இப்போ நீங்கள் கமிஷனர் தான் கேட்கணும். நீங்கள் நாங்கள் கேட்குறத கேட்டோம், நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கமிஷனர் பேட்டி கொடுப்பார் இல்லையா, மாவட்ட தேர்தல் அதிகாரி, அந்த கேள்வி அன்போடு அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல நீங்க கேட்க வேண்டியதான்.
ஆ இல்லை, நாங்கள் கேட்டோம்.
இதுல நீங்க தர வேண்டியது
நாங்கள் கேட்ட பிறகு தான் நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தந்த பிறகு எங்களுடைய கட்சி BLA 2 இருக்காங்க இல்லையா, BLA 2 அவங்க வந்து வீடு வீடாக போய் பார்த்துட்டு நாங்களும் என்ன பண்ணுவோம், முழுமையாக வந்து யாரும் வந்து அந்த வாக்கு மறுக்கக்கூடாத அடிப்படையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயக கடமையை எல்லாரும் ஆற்றணுன்ற அடிப்படையில் எங்கள் கடமையும் இருக்கும்.
இப்ப எஸ்ஐஆர்னால நல்லது நடந்திருக்கு அப்படின்னு அதிமுக நம்புதா, திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
உங்களுக்கு ஒரு விஷயம் அருமையான கேள்வி கேட்டீங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், எஸ்ஐஆரை ஏன் அதிமுக வரவேற்குது, அதான் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட 20 வருஷமாக பண்ணவே இல்லை. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR, சிறப்பு தீவிர திருத்தம், சம்மரி ரிவிஷன் பண்ணுவாங்க, சுருக்கமுறை திருத்தம் பண்ணுவாங்க, அது ஆண்டுக்கு இருமுறை. நாங்களும் பல முறை எலெக்ஷன் கமிஷனில் பெட்டிஷன் கொடுத்தோம். இறந்தவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் நேரத்தில் திருட்டு ஓட்ட போடுறது அவங்க பேரில் வராங்க, இறந்தவங்க உயிரோடு வருதுதான் ஒன்று நம்ம ஜனநாயகம் வந்து இருக்கிற இந்த நாட்டில் தான் நடக்குது இந்தியாவில். அப்போது இது சொல்லி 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 பார்த்து இறந்தவங்களே எடுக்கலை. இப்போ எப்படி, இப்போ எஸ்ஐஆர் தானே இப்போ வந்து எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்களே. இப்போ எஸ்ஐஆர் வந்து இப்போ மொத்தம் வந்து இறப்பு பார்த்தா 1,56,555 பேர். இவங்க 20 வருஷமாக உயிரோடு இருக்காங்க, இன்னைக்கு தான் செத்து போயிட்டாங்க.
சார், வருஷம் வருஷம்
புரியுதா? இன்னைக்கு தான் செத்து போயிட்டாங்க.
செத்து போயிருக்காங்க.
இவங்க அக்கார்டிங் டு எலெக்ஷன் கமிஷன் இந்த 1,56,555 பேர் 20 வருஷமா உயிரோட இருந்திருக்காங்க. அதில் 5 வருஷம் முன்னாடி செத்தவங்க இருப்பாங்க, 10 வருஷம் முன்னாடி இருப்பாங்க, 2 வருஷம் முன்னாடி செத்தவங்க இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு செத்துட்டு போயிட்டாங்க எல்லாருமே. அடுத்தது கேள்வி என்ன இருக்கு?
இப்ப வந்து நீங்க வந்து இத
அதனாலதான் வந்து நாங்கள் என்ன சொன்னோம், இதை மாதிரி ஷிஃப்டடு அது பார்த்தா 3 2 3 ஓட்டு வச்சிருக்காங்க. ஒரு இந்த தொகுதி ஒன்று, இந்த தொகுதி ஒன்று, இந்த தொகுதி மாற்றி மாற்றி போட்டுன்னு வருது. இதெல்லாம் ஜனநாயகத்தை அலோவ் பண்ணுற விஷயமா? இல்லை, அதுதான் வந்து ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன். இது இன்டென்சிவ் ரிவிஷனில் வந்து முழுமையாக ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இறுதி பட்டியல் கிடையாது. இது அதுக்கு தான் வந்து ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷனை. நீங்கள் நம்ம அரசியல் கட்சிகள் நம்ம வேலையை பார்க்க போகுது. அந்த பட்டியலை வச்சுக்கிட்டு டோர் டு டோர் வெரிஃபை பண்ண போகிறோம். உண்மையிலேயே வந்து இந்த இவங்க இந்த ஏ என்றவர் இந்த இடத்துல இல்லை அப்படின்னு இல்லைன்னு இருந்து இல்லைன்னா அவனா ஒரு ஃபார்ம் கொடுக்க போகிறோம். நம்ம இதை வந்து தவறாக சேர்த்துட்டீங்க, அவர் இருக்காரு இல்லைன்ட்டுன்னு செத்து போயிட்டாரு, அவர் திருப்பி லிஸ்ட்டில் இருக்காரு, அவர் செத்தவராக இருக்கட்டும் சொல்லி அதுக்கும் ஒரு லிஸ்ட் ஒரு இது கொடுக்கும். அப்போ இதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்க கடமையாற்றினாலும் கூட ஒரு BLA 2 அரசியல் கட்சிகள் சார்பில் அவங்களுடைய கடமை என்பது முக்கியம். எங்கள் கடமை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் படி நாங்கள் டோர் டு டோர் வெரிஃபை பண்ணி பொதுச் செயலாளர் அறிவிப்படி நாங்கள் செய்வோம். அதை
ஆரம்பத்திலிருந்தே நீங்க சொன்னீங்க, இந்த SIR பணிகளை செய்ய போறது வந்து தமிழக அரசுடைய அதிகாரிகள், அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற அதிகாரிகள், ஸோ அவங்களுக்கு ஃபேவரா தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
இல்லைங்க, இப்போது டெக்னிக்கலாக கேட்குறீங்க நீங்கள். வரைவு வாக்காளர் பட்டியல் இன்னைக்கு வந்தாச்சு இல்லையா? இதை பார்த்த பிறகு லாஸ்ட் டேட் ஒரு ஃபைனல் லிஸ்ட் வரும் இல்லையா? அப்போ இந்த கேள்வி கேளுங்க. இப்போ இந்த கேள்வி கேட்காதீங்க. நாங்கள் டோர் டு டோர் வெரிஃபை பண்ணிட்டு will come back to again. உங்களுக்கு மறுபடியும் நாங்கள் வரோம். ஓகேவா?
சார், ஒண்ணு ஃபார்ம் 16 இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஃபார்ம் 16 கிடையாது, ஃபார்ம் 6 தான் இருக்குது, ஃபார்ம் 7 தான் இருக்குது, Form 8 தான் இருக்குது.
ஃபார்ம் 16, இந்த ஃபார்ம் 16 வந்து form 6, form 6 வந்து I know. ஃபார்ம் 6 என்ன சொல்லுதுன்னா, புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு மட்டும், இது வரைக்கும் ஓட்டர் ஐடி இல்லாதவங்க, நீக்கப்படாதவங்க, சேர்க்கப்படாதவங்க ஒரு தொகுதியில அவங்கள மட்டும்தான் சேர்க்க முடியும். ஏற்கனவே ஒரு தொகுதியில நீக்கப்பட்டவங்களையும் ஏற்கனவே இந்த மாதிரி நீக்கப்பட்டவங்க திரும்ப ஃபார்ம் 6 மூலியமா உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. அதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
அப்படி கிடையாது. அதுதான் 3 ஃபார்ம் இருக்குல்ல, 6, 7, 8. அதாவது 6வது படிவம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் சேர்க்கறது, 7வது நீக்கம், 8வது திருத்தம். போதுங்களா?
அந்த 6 தான் என்ன சொல்றாங்கன்னா புதிய வாக்காளர் சேர்க்கிறதுன்றாங்க.
ஆ, அது சேர்க்கலாம், அது சேர்க்கலாம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு புதிய வாக்காளர் சேர்க்கறதுக்கு படிவம் 6 கொடுத்து சேர்க்கலாம். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. படிவம் 6 அதுக்கு தானே இருக்கு.
ஆனா நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எப்படி புதிய வாக்காளர்களா வருவாங்க?
அதுக்கு தான் அவங்க என்ன சொல்ல, மறுபடியும் வந்து 8ல் வருவாங்க. அவங்க 8ல் வரும்.
அவங்க புதுசா ஜாயின் பண்றாங்க.
ஆமாம், ஜாயின் பண்ணுறாங்க. ஓகே,
சார், 12 லட்சம் பேர் வந்து இடம் மாற்றம், அதான் அட்ரஸ் ஷிஃப்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க 12 மாசத்துல?
உங்களுக்கு எங்கே ஓட்டு இருக்கு? உங்களுக்கு எங்கே ஓட்டு இருக்கு?
எனக்கு இங்க மதுரை
ஆ?
மதுரையில் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
நான் சென்னை தான்.
சென்னைனா. இப்போ வேற நீங்கள் எந்த ஊர்?
ராயபுரம் தான், ராயபுரம் தொகுதி.
ஆ, ராயபுரம். வேற எந்த ஊர்? ஓட்டு மட்டும் போட்டிருப்பா. நீங்கள் எந்த ஊர்? அதே தான். நீங்கள் திருவள்ளூர்.
திருவள்ளூர்.
இப்போ சென்னையில் தங்கியிருக்கீங்க.
தங்கியிருக்கேன், சென்னையில் தங்கியிருக்கேன்.
சென்னையில் உங்களுக்கு ஓட்டு இருக்கா?
இல்ல, திருவள்ளூர் தான்.
திருவள்ளூரில் ஓட்டு இருக்கா? அங்கே தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து ரெண்டு இடத்துல நீங்கள் வைக்க முடியாது இனிமேல்.
சார், இப்ப வந்து
அதுதான் SIR. சரிதானா?
சார் ஃபார்ம் கொடுத்தவங்க 2005ல அவங்க பேர் இல்லைன்னா வந்து ERO வந்து அப்ரூவ் பண்ணாம ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க.
இல்ல சார்,
அதுக்கு சம்மன் வந்து எந்த மோட்ல அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் ஸ்பீட் போஸ்ட்டு,
அட்ரஸ் தெரியாதுல்ல சார், எப்படி?
அதே போல் கட்சிகள் ரீதியாக, அதே போல் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒட்டுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷன் வாக்குச்சாவடி மையங்கள் அந்த இடத்துல ஒட்டுவாங்க. அது எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. கொடுத்து அதன் பிறகு இறுதிப்பட்டியல் வரும்போது தான் எல்லா கேள்விகளும் அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போதைக்கு வரை வாக்காளர் பட்டியலோடு சரி. ஓகே.
ஓகே, விஜய் கேட்க வேணுமா?